தன்னானே தன்னானே
பழனிசாமிக்கு என்ன பயம் வந்துட்டா, நான் சட்டமன்றத்திற்கு வந்து எங்க முதலமைச்சர் பதவியை குறி வைப்பேனோ. எனக்கு பழனிசாமிக்கு ஒன்றும் வாய்க்கா வரப்பு பிரச்சனை இல்லை, எனக்கு தனிப்பட்ட கோபம் இல்லை. பழனிசாமின்னா அது சுபாவமே இப்படிதான், பொய். இவர் எத்தனை மணிக்கு அமித்ஷா அவர்களை சந்திக்க சென்றார், எவ்வளவு நேரம் இருந்தாரு, ஏன் வெளியில அப்படி வந்தாரு, எல்லாம் தெரியும் அவர்களுக்கு. தெரியும் ஆடு நனையுதேன்னு ஓனா அழுகுதேன்னு சொல்லி அவங்களுக்கு தெரியும். ஓனானை பத்தி எல்லாருக்கும் தெரியும் தமிழ்நாட்டுல, இது எதுக்குடா இது கத்துது அப்படின்னு.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
நேற்று நீங்க வந்து எடப்பாடி பழனிசாமி முகத்தை மூடி பேசுன்றதை வந்து முகமூடி பழனிசாமி சொல்லிட்டு அவர் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று டிசம்பர்ல டிடிவி தினகரன் மேடம் ஜெயலலிதாவால வெளியேற்றப்பட்டவர், இன்னும் முகமூடி போட்டுட்டு அதிமுக வந்தவர் அப்படின்றத சொல்லியிருக்காரு. நீங்க பாத்தீங்க.
ஏ நானும் பார்த்தேங்க, அது எனக்கு வந்துங்க. பாவங்க அண்ணன் பழனிசாமியை விட்டுருங்க, முகமே ரொம்ப வாடி போயிருக்காரு அவரு. டெல்லியில முகம் துடைக்கிறப்ப நீங்க தவறாக நான் சொல்லி நம்மளாம் தப்பா சொல்லிட்டோங்கிறாரு. எல்லாத்துலயும் போய் தான் அவரு. கரெக்டா? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அம்மா வந்து டிசம்பர் பத்தொன்பது என்ன என்ன உள்பட எல்லாரையும் கட்சி விட்டு எடுத்தது உலகத்துக்கே அறிஞ்ச செய்தி. ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி பதினாலு மீண்டும் இவர்களால் அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு அமைதியான முறையில எல்லா பொதுக்குழு உறுப்பினர்களும் டிசம்பர் இருபத்தி ஒன்பது அன்றைக்கு சின்னம்மா அவர்களை பொதுச்செயலாளர் ஆக்குனாங்க, பழனிசாமி உள்பட. அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்க முடியாமல் பெங்களூருக்கு செல்கின்ற நேரத்தில் அவர்கள் சார்பாக கட்சியிலே நான் மீண்டும் வேண்டும் என்று இவர்களெல்லாம் வைத்த வேண்டுகோளை ஏற்று என்னை கட்சியில சேர்த்தாங்க. அண்ணன் பழனிசாமி உட்பட அவர் கூட இருக்கிற நிர்வாகிகள் எல்லோரும் சேர்ந்துதான் துணை பொதுச் செயலாளராக என்னை நியமிக்கணும் அப்படின்னு அவங்க வைத்த வேண்டுகோளின்படிதான் சின்னம்மா அவர்கள் என்னை துணை பொதுச் செயலாளராக நியமித்து விட்டு சென்றாங்க. உங்களுக்கு தெரியும். அப்ப நடந்த ஆர்கே நகர் சட்டமன்ற இடைத்தேர்தலில் அண்ணன் பழனிசாமிக்கு எப்ப கிளி பிடிச்சிச்சுன்னா, கிளிம்பாங்கல்ல நீங்க சொல்லுவீங்களா, பயம். ஆர்கே நகர் சட்டமன்ற பொது தேர்தலப்ப இடைத்தேர்தலப்ப நான் வேட்பாளர் நிக்கணுங்கிற ஐடியாவே எனக்கு கிடையாது. ஏன்னா அம்மா என்ன பெரியகுளம் மதுரை பக்கமே நான் அரசியலில் இருந்ததுனால எனக்கு அந்த எண்ணமே இல்லை. தேர்தல் வரும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வரப்போகுதுன்னு தெரிஞ்சதும் அப்பெல்லாம் வாரம் ஒரு முறை எங்க சித்தியை போய் பார்ப்பேன். அதனால என் கூட இன்றைக்கு பழனிசாமி கூட இருக்கிற எனது பழைய நண்பர்கள் தளவாய் சுந்தரமும் முன்னாள் அமைச்சர் ராதாகிருஷ்ணன் அன்னைக்கு அமைச்சர் ரெண்டு பேரும் தான் என்னோட வந்தாங்க. அப்ப நான் யாரெல்லாம் இங்க கேட்பாளர் பட்டியலில் இருக்காங்களோ அவங்க லிஸ்டெல்லாம் எடுத்துட்டு போனது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா பொதுச் செயலாளர்கிட்ட போய் இவங்க தேர்தல் அறிவிப்பு வரும், ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் நீங்க ரெடி பண்ணி கொடுங்க கையெழுத்து, ஏன்னா அவங்க தான் போடணும், அது ஜெயில் ரூல் படி அது மூலம் வாங்கி கொடுங்க, நான் துணை பொதுச் செயலாளர் போட முடியாது, அதனால அதெல்லாம் தயார் பண்ணி எடுத்துட்டு போனேன். ஏன்னா any time any any moment election date அறிவிக்கலான்னு. அப்போ போய் இருந்தப்ப இவங்க ரெண்டு பேரும் அப்படி உட்காந்துருந்தாங்க. நான் இப்படி எங்கள் சித்திட்ட பேசிட்டு இருக்கப்ப அவங்க சொன்னாங்க, தம்பி இப்போ பன்னீர்செல்வம் வெளியில போயிருக்காரு, அவர் பிரச்சனை பண்றாரு, வந்து எலெக்ஷன் கமிஷன்ல எதுவும் ப்ராப்ளம் வரலாம், இந்த நேரத்தில் ஒத்துமையா இருக்கணும்னா நீ தேர்தலில் போட்டிக்கிட்டா நல்லா இருக்குமே, நீ என்ன நினைக்கிறேன்னு கேட்டாங்க. எனக்கு அவங்க சொன்னதுதான் அது வரைக்கும் அந்த எண்ணமே இல்லை. அதான் உண்மை. அது தளவாய் சுந்தரன் இன்றைக்கு அதை ஒத்துக்கொள்றாரா இல்லையான்னு தெரியாது, ராதாகிருஷ்ணன் ஒத்துக்கொள்வாரா இல்லையான்னு தெரியாது. ஆனால் அது உண்மை. நான் ஒன்றும் மறைச்சு உங்கள்கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் சொன்னதை அதே எண்ணத்தோட நான் வந்து இவர்கள்ட்ட சொன்னேன், பழனிசாமி அவர்களிடம் சொன்னேன், அங்கே உள்ள முக்கியமான அமைச்சர்கள் எல்லாரும் சேர்ந்து நீங்கள் போட்டியிடுவது தான் சரி, சின்னம்மா சொன்னது சரி, இந்த நேரத்தில் ஒரு ஒற்றுமை நிலவுனா நீங்கள் தான் போட்டியிடணும்னு சொன்னாங்க. அதை தொடர்ந்து தான் அந்த தேர்தலில் நான் போட்டியிட்டேன். அந்த தேர்தலில் நான் போட்டியிட்டதுனால இவர்களுக்கு பழனிசாமிக்கு என்ன பயம் வந்துட்டா, நான் சட்டமன்றத்திற்கு வந்து எங்க முதலமைச்சர் பதவியை குறி வைப்பேனோ என்கிற பயம். அதான் அது அவரை அவருக்கு சுயநலத்தால் வந்த பயம். எனக்கு அது மாதிரி எண்ணமே கிடையாது. அது தலைவாய் சுந்தரத்துக்கு நல்லா தெரியும். ஒரு என்னை விட வயதில் மூத்தவர், ரொம்ப எழுபத்தி நாலுலேருந்து இருக்கேன், நாற்பத்தி நாலுலேருந்து இருக்கேங்கிறாரு. என்ன ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கட்சியை விட்டு எடுத்து உலகத்துக்கு தெரியும், அந்த பேப்பரை காமிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பதினேழுல என்னை துணை பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொண்டு நீங்க எல்லாம் ஆர்கே நகர்ல தொப்பியை போட்டு என் பக்கத்துல நின்று ஓட்டு கேட்டதை மக்கள் மறப்பாங்களா? அந்த ஆர்கே நகர்ல செயல் வீரர்கள் வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் என்னை உட்கார வச்சுக்கிட்டு அம்மா அவர்கள் இன்னும் எத்தனை நூற்றாண்டு ஆனாலும் இந்த கட்சி இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்காக அதுக்காக வந்திருக்கிறவர் தான் எங்க அண்ணன். அவர் பொருளாளராக இருந்தவர், எம்பியா இருந்தவர். என்னை தூக்கி வாசிச்சது பழனிசாமி இல்ல. அது தேர்தல் நின்ற பிறகு அவர்களுக்கு அவர் சொல்றாரு, இப்ப முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எதுக்கு அவரை கட்சியை விட்டு நீக்கினீங்கன்னு கேட்டப்ப, டெல்லிப்பா இப்படி கையை வச்சுட்டு பார்த்திபட்ட சொன்னாரா, டெல்லியிலேருந்து சொல்றாங்கப்பா, நான் என்னப்பா பண்றது, கண்ணு கண்ணுன்னு பேசுவார், அதனாலதான் அண்ணனை நீக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது நீங்க வேணா கூப்பிட்டு கேளுங்க, எல்லாருக்கும் தெரியும். டெல்லியை காரணம் சொன்னார். இன்னைக்கு பாருங்க, அதே டெல்லிகிட்ட போய் இன்னைக்கு சுதி குறைஞ்சி பேசுறாரு. முன்னால டிடி தினகரனா யார் அவரும்பாரு, அவங்க எல்லாம் அந்த கட்சியில இருக்காங்க அப்படிங்கிறார். புதுக்கோட்டையில விஜயபாஸ்கரை உட்கார வச்சுட்டு யாரோ கேக்குறீங்க கூட்டணி ஆச்சுன்னு டிடிவி தினகரன் சொல்றாருன்னு இந்த அவர் ஒரு எழுச்சி பையனா டான்ஸ் போட்டுட்டு இருந்தாரு. அப்ப அது அவங்கள பத்தி எல்லாம் பேசாதேன்னு ஆரம்பிச்சார். அப்ப எங்க கட்சி நிர்வாகிகள்லாம் கொதித்து போய் அன்னைக்கே வெளியேறுன்னு சொன்னாங்க. பொறுமையா இருங்க, இன்னும் வந்து அமித்ஷா வந்து இவரை முதலமைச்சர்னு சொல்லல, அவர் டெக்னிக்கலா தான் பேசுறாரு. முதல் நாள் சொன்னதே உங்களுக்கு திருப்பி சொல்றேன். அவர் தேசிய ஜனநாயக கூட்டணி டெல்லி தலைமை மாண்புமிகு மோடி அவர்கள், தமிழ்நாட்டு தலைமை அண்ணா எடப்பாடின்னு தான் சொன்னார். நீங்க அதை முதலமைச்சர் கேண்டிடேட் இன்டர்பிரேட் பண்ணா அப்புறம் அவர் மற்ற பேட்டிகள்ல அதிமுக சேர்ந்த ஒருத்தர்னு சொல்லணும். அவருக்கு என்ன பயம் இருக்கு? இது சரி வராது தெரியும் அவருக்கு. இன்னொன்னு எல்லாம் சொல்றீங்க, நீங்க வந்து நாலு மாசம் இருந்தாரு திடீர்னு வெளில போயிட்டாருன்னு. nainarnagendran அவர்கள் Palanisamy அவர்களும் பேசிக்கொண்டு என்னை டெல்லிக்கு வர வைத்து என்னை காம்ப்ரமைஸ் பண்ணணும், கன்வின்ஸ் பண்ணணும்னு நினைச்சாங்க. டெல்லிக்கு அழைக்கப்படுவோன்னு தெரிஞ்சதும் அங்கே போயிட்டு இது ஒரு நான் கன்வின்ஸ் ஆகணும் கேட்டு வரேன்னு சொல்லி டிசம்பர் மாதம் வரைக்கும் நான் அங்கே வந்து ஒரு தலைவர்களாக இருக்கிற பேசுகிறப்ப நம்ம ஒரு பேச்சுவார்த்தைக்கு போயிட்டு நம்ம இடையில முடிச்சுட்டு வர்றது நல்லா இருக்காதுன்னா முன்னாடியே நிலைப்பாட்டாரு. நான் செப்டம்பர் ஒன்றாம் தேதியே அறிவித்தேன் உங்களுக்கு அங்கே நான் இருக்கும். அங்கே இப்போ கேட்கப்பட்ட கேள்வி கூட திரு nainarnagendran, எடப்பாடி தான் எங்கள் கூட்டணியின் முதல்வர் வேட்பாளர், அவர்தான் முதல்ல அவர்தான் எல்லா முடிவுகளையும் எடுப்பார், அவர் சொல்வதுபடிதான் நடக்கும்னு பேசினார். அன்னைக்கு பார்த்தேன், இதெல்லாம் ப்ரீ பிளான் இல்லை, அதை வந்து எனக்கு மெசேஜ் பார்த்தேன் நியூஸு. போய் இறங்கின உடனே மீடியாவுக்கு போனேன். முதல் கேள்வியே என்கிட்ட nainarnagendran, நீங்கள் பாருங்க அதை திருப்பி ஒரு பிரஸ்காரர் கேட்டார், nainarnagendran முதல் எடப்பாடி தான் முதலமைச்சர், அவர் அவர் தான் எல்லா முடிவுகளையும் எடுப்பார்னு சொன்னார்னா நான் அந்த கேள்வியை அவாய்ட் பண்ணிட்டு இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் மோடி அவர்கள் பிரதமராக வேண்டும் மூன்றாவது முறைங்கிறதுக்கு தான் அன்கண்டிஷனல் நாங்கள் போனோம். இது சட்டமன்ற பொது தேர்தல் இருபத்தி ஆறு இல்லை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாட்டை நாங்கள் எங்கள் முதல்வர் வேட்பாளர் யார் என்பதை இதை அது மாதிரி சொல்லி நான் இருபத்தி டிசம்பர்ல அறிவிப்பேன். அப்ப அங்கே சுபாஷ் மாதிரியோ ராஜேஷ் மாதிரியோ உங்களை மாதிரியோ சுருடா அடுத்த கேள்வி கேட்டிருந்தாங்களா, நீங்க அப்படின்னா இந்தியா விட்டு வெளியே இருந்தீங்கன்னா ஆமான் இருப்பேன். கேட்கல, நானும் போயிட்டேன் அந்த கூட்டத்தில். காட்டு மன்னார் கோயில் போனா அங்க போய் அறிவிக்கிறேன். அங்க கல அடுத்தது அடுத்தது எங்க பேரூராட்சி செயலாளர் முத்துப்பாண்டி வீட்டு ரிசப்ஷனுக்கு போறேன். இதெல்லாம் மூணு மாசம் முடி பிக்ஸ் ஆனது. அங்க போன உடனே பிரஸ்ல முதல் கேள்வி என்டிஏ விட்டு வந்துட்டாங்க, ஆமாங்க வந்துட்டாங்கன்னு சொன்னேன். இது எதுவுமே ப்ரீ பிளான் கிடையாது. ஆனா ஒண்ணு, டெல்லியில் என்னை அழைப்பதற்கு முன்பு அந்த நிலைப்பாட்டை நான் சொல்லிவிட்டு செல்ல வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் பழனிசாமி ஏற்றுக்கொள்ள முடியாது. நாங்க சொல்றதுல ஏதாவது குறை இருந்தா சொல்லுங்க. நான்கு மாதம் நான் என்றைக்குமே அமித்ஷா அவர்கள் அறிவிக்கின்ற வேட்பாளரை ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் நாங்கள் ஆதரிப்போம் தான் சொல்லியிருக்கேன். நீங்க அதை தாண்டி பழனிசாமி ஏற்றுக்கிட்டே நீங்க சொல்லியிருந்தேன் நீங்க சொன்னீங்கன்னா நான் ஏற்றுக்கிறேன். அதே மாதிரி எந்த ஒரு ஒரு முறை கேட்டப்ப கூட தேனியில ஒரு ரிப்போர்ட்டர் வெற்றி கேட்டப்ப கூட அவர் உங்க அவர் உங்களுக்கு சொன்ன எங்க கூட்டணிக்கு தான் உங்க பழனிசாமி வந்திருக்காருன்னு நான் சொன்னேன். ஏன் அமைதியா இருந்தேன்னா நான் நம்பினேன் சிலர் நலம் விரும்பிகள் முதலமைச்சர் வேட்பாளர் நல்ல வேட்பாளர் அறிவிக்கப்படுவார், நீங்க எல்லாம் உங்களுக்கு எல்லாம் எந்த தர்ம சங்கடமும் இருக்காதுன்னு சொன்னதை நம்பி இருந்தேன். இது இதுக்கு மேல போச்சுன்னா அது வேற போக்கில் போயிட்டு இருக்குன்னு தெரிஞ்சதான் நான் வெளியில போயிட்டேன். வேற ஒண்ணும் இதுல பெரிய காரணம் எனக்கு தூண்டுதல், அவர் தூண்டினா இதெல்லாம் யாரும் என்ன தூண்ட முடியுமா?
இந்த கூட்டணியை பொறுத்தவரை அதிமுகவுல நான் தான்
இதை நீங்க என்னன்னா கேள்வி இருக்கோ உங்க எல்லாத்துக்கும் நானே பதில் சொல்லிட்டேன். இதை தாண்டி இதுல எதுவும் கேள்வி இருந்தா கேளுங்க.
இல்ல இல்ல கூட்டணியை பொறுத்தவரை அதிமுகவில் நான் தான், வந்து அமித்ஷா தான். அவங்க சொல்லிட்டாங்க, பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சேர்க்கவே மாட்டோம். ஏன் திரும்ப அரைத்தமாவே அரைக்கிறீங்க?
அப்படின்னு அது கேட்டாரு. அப்புறம் டிடிவி தினகரன் விஷயம் தனி கட்சி, அவர் அந்த கூட்டணியில இருக்காரு அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னார், நான் வந்து பழனிசாமியை முதல்வராக ஏற்றுக்கொள்வேன் என்று எங்கேயும் சொல்லல. அதை nainarnagendran தவறதா சொல்றார். ஒரு முறை என்ன ஊடக நண்பர்கள் அதிமுகவுக்கு வாக்கு கேட்பீங்களா கூட்டணியிலன்னு கேட்டாங்க. அப்ப கூட நான் என்ன பதில் சொல்லியிருக்கேன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியைச் சேர்ந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் வேட்பாளர்களுக்கு அழைக்கின்ற பட்சத்தில் நான் பிரச்சாரம் செய்வேன் தான் சொன்னேன். அழைக்கின்ற பட்சத்தில். அதை நீங்களே அதிமுக ஓட்டு கேட்பேன்னு சொல்லி நீங்க கேப்ஷன் போட்டா அதுக்கு நான் பொறுப்பா? நான் உள்ளார சொன்ன பதில் கிளியரா இருக்கும். ஏதாவது ஒரு இடத்துல நான் பழனிசாமிக்கு ஓட்டு கேட்பேனோ அதிமுக ஓட்டு கேட்பேனோ எங்கேயும் சொல்லல. உங்க கேள்வி அது. நான் சொன்னது என்டிஏ கூட்டணியின் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் எங்களது வேட்பாளர்களுக்கு என்னை அழைக்கின்ற பட்சத்தில் நான் ஓட்டு கேட்பேன்னு தான் சொல்லியிருக்கேன். தவிர நான் ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்தேன். இன்னொன்னு, எங்க நிர்வாகிகளும் எங்கள் தொண்டர்களும் பழனிசாமியை நான் முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லவும் முடியுமா? யாராவது ஏற்றுக்கொள்வார்களா? நீங்க சொல்லுங்க. இல்ல வேற ஒண்ணு, எனக்கு பழனிசாமிக்கு ஒன்றும் வாய்க்கா வரப்பு பிரச்சனை இல்லை, எனக்கு தனிப்பட்ட கோபம் இல்லை. பழனிசாமின்னா அது சுபாவமே இப்படிதான், அது டிசைனா இப்படிதான் தெரியுது. பொய், துரோகம் எத்தனை எத்தனை. நீங்க ஒரு கதை விடுறாரு, நீங்க அடுத்த கேள்வி நீங்க கேட்பீங்கன்னு எதிர்பார்த்தேன். பதினேழுல நீங்க அவருக்கு தொப்பியில ஓட்டு கேட்டீங்களா யாரும் கேட்கல, அப்படியே அமைதியா இருக்கீங்க என்னட்டு இவ்வளவு நேரம் சாயங்காலம் வரைக்கும் வெயிட் பண்ணிருக்க வேணாம். பக்கத்துல நின்னு சொன்னார்ல எங்க துணை பொதுச் செயலாளர், சேலத்துல உங்க ஆளுகளை விட்டு கேட்க சொல்லுவாங்க, அங்கேருந்து போன்ல போக வேண்டியது தானே நீங்க. ஏ
நீங்க நீங்க இருக்கக்கூடாது, நீங்க இருக்கக்கூடாது, சசிகலா அம்மா இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரைட், அந்த இன்டென்ஷன் அவருக்கு வந்து.
இல்ல இல்லைங்க, எங்களை பார்த்தா என்ன பயம்? அவனை அவரை முதலமைச்சராக்கிட்டு ஜெயிலுக்கு போனாங்க எங்க கட்சி. அவங்கள சந்திக்க தைரியம் இருக்காது. அவர் அந்த ஓட்டெடுப்பப்ப நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களையும் ஓட்டு போட வைத்தது யார் என்பது எல்லோருக்கும் தெரியும். உங்களுக்கு என்னென்ன அங்க பிரச்சனைகள் வந்தது, அதெல்லாம் சால்வ் பண்ணது இவர் இல்லை. இவருக்காக யார் பண்ணணும்னு தெரியும். இவரை முதலமைச்சராக்குவதற்கு காரணமானவர்கள் நாங்க. எங்களை வந்து அவர் எல்லாம் ஃபேஸ் பண்ண முடியுமா? நான் அதான் இருபத்தி ஒண்ணு தேர்தல்லையே அந்த டெல்லியை சேர்ந்த நலம் விரும்பிகள் திமுக வரவிடக்கூடாது, நீங்க கூட்டணிக்கு வர்றப்ப நான் ஏன் சரின்னு சொன்னேன்னா, எனக்கு தெரியும் பழனிசாமி என்ன என்ன என் கிட்டேயே என்னை பார்க்கவே தயங்குவார். அவர் எப்படி ஏத்துக்குவார் என்ன? அது அதை தெரிஞ்சுதான் நான் சொன்ன, நீங்க பேசி பாருங்க. எங்களுக்கு நான் நிக்கல, நான் பேச சொல்லியிருக்கேன். இந்த முறையும் தேர்தலில் சொன்னேன். ஒரு ட்ரிப் ஒரு தொலைக்காட்சியில வித்தார் வித்தவுட் பழனிசாமியா அப்படின்னு வரும், அந்த கட்சி வரணுங்கிறதுல சொன்னப்ப வித்து பழனிசாமி வந்தா என்ன பண்ணுவீங்கன்னு நெறியாளர் ஹரி கேட்டார். நான் சொன்னேன், நான் தேர்தலில் போட்டியிட மாட்டேன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் போட்டிடணும்னு அன்னைக்கு முதல்ல அப்படி டீச்சர் ஆரம்பிச்சேன். அதிலே நீங்க புரிஞ்சுக்கணும், நான் போட்டி இல்லைன்னா என் கட்சியில உள்ள யாராவது வரைக்கும் போட்டிடுவாங்களா?
Sir AIADMK sir sir
sir, அதிமுகவை வந்து பாஜக இயக்கவில்லை, பாஜக எங்களை வந்து எந்த வகையிலும் கண்ட்ரோல் பண்ணல, இல்ல எங்களுக்கு எந்த நெருக்கடியும் கொடுக்கலன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றது நீங்க எப்படி?
ம் ஆ இல்ல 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 அதாவது அவர் அப்படி சொல்றாரு.
ஏன்னா
அப்புறம் அவங்களுக்கு நன்றியா இருந்தோம், நாலு வருஷம் எங்க கட்சி எங்க ஆட்சியை காப்பாத்தி கொடுத்தோங்கிறாரு. எல்லாம் முன்னுக்கு பின் பிறனா இருக்கு. நான் அதுல கூட செகண்ட் போர்ஷனுக்கு நான் வரல. அன்றைக்கு பன்னீர்செல்வம் உட்பட பதினோரு எம்எல்ஏக்கள் திமுகவோட சேர்ந்து அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு வாக்களித்தப்ப அவரை காப்பாற்றியது எங்கள் பதினெட்டு எம்எல்ஏக்கள் உட்பட நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள். ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் மாறிட்டாரு. அதுக்கப்புறம் பாஜகவுடைய பேட்டர்னேஜில் தானே இருந்தாரு, மத்திய அரசோடைய பாதுகாப்புல தான் நாலரை வருஷம் ஓட்டினார். அப்புறம் எதுக்கு அவங்கள விட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெளில போறாரு? எதுக்கு பாஜக கூட்டணி விட்டு வெளில போறாரு? வெளில போய் என்னெல்லாம் பேசினார் அவர்?
பதினெட்டு
கேளுங்க, இதுல நீங்க என்ன கேள்வி உங்களுக்கு எனக்கு புதுசா இருக்குன்னு எனக்கு தெரியல. எல்லாரும் எல்லாம் எவ்ரி திங் is இந்த ஓப்பன்.
பதினெட்டு அதிமுக பதினெட்டு அதிமுக எம்எல்ஏகளை குழந்தை பிடிக்கிற மாதிரி புடிச்சிட்டு போயிட்டாரு.
ஏங்க அதுல ஒரு தப்பா ஒரு வார்த்தை சொல்றாங்க, அதை கூட நீங்க யாரும் கேட்கல. அங்க அவங்க வீக்னஸ் நீங்க இல்ல சார், உங்க டிவிக்காரர் அங்க இருக்காரு, அவருக்கு என்ன தெரியாதா? வந்து அவங்க வீக்னஸ பயன்படுத்தினார். ஆளுங்கட்சி இவரு, முதலமைச்சர் இவரு, கல்லாப்பட்டியோட உட்கார்ந்து இருக்கவர் இவரு, அவங்களுக்கு என்னங்க வீக்னஸ் இருக்கா? வீக்னஸே இவருடைய துரோக சிந்தனையே இவர் அம்மா வழியில இல்லைங்கிறது தான் அவங்களோட வீக்னஸ். கேளுங்க, அதை நீங்க யாருக்கும் உங்களுக்கு தெரியாதா என்னங்க வீக்னஸ்? ஆளுங்கட்சி என்ன ராஜேஷ், நீங்க அங்க போயிருந்தா கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆளுங்கட்சி நீ, முதலமைச்சர் நீங்க தலைவர், அவர் என்ன வீக்னஸை பத்தி எடுத்து அவங்களை தூக்கிட்டு போக முடியும்? கேளுங்க, நான் ஜெயில இருந்தேன்ல, அப்பயே என்னை தேடி எம்எல்ஏக்கள் வந்தாங்க. நான் ஜெயில இருந்து வெளில வர்றேன், ஜூன் மூணாம் தேதி வெளில வரேன். அன்னைக்கு அண்ணன் பள்ளி பள்ளியப்பன், தம்பி செந்தில் பாலாஜி, பாராளுமன்ற உறுப்பினர் இருந்தவங்க நிறைய பேர் வந்தாங்க. என் நண்பன் வெற்றி, எல்லாமே எவ்வளவு பேர் வந்தாங்க.
அறுபத்தெட்டு எம்எல்ஏக்கு மேல வந்தாங்க.
அதுக்கப்புறம் வீட்டுக்கு என்ன தேடி நாற்பது ஐம்பது எம்எல்ஏக்கள் வந்தாங்க. நான் யாரையும் பிடிச்சி வைக்கல. நீங்க எல்லாம் டிவியை முன்னாடி போட்டு எந்தெந்த எம்எல்ஏ வரு வருகைன்னு நான் டிவியில பார்த்து தான் வெளில போய் உட்காந்து அவங்கள பார்த்தேன். நான் வந்து பழனிசாமி மாதிரி நான் அரசியல்வாதி கிடையாதுங்க. ஏதோ அரசியலுக்கு my destiny has drawn me into politics once again. But நான் வந்து அவங்க மாதிரி இப்படி இந்த இப்படி இப்படி இன்னைக்கு ஒன்று பேசுறது, நேற்று ஒன்று பேசுறது, முந்தா நாள் ஒன்று பேசுறதுலாம் கிடையாது. என்னைக்கு என் பேச்சு ஒன்றா தான் இருக்கும். எங்கேயாவது நான் தவறா பே இன்னொன்று யாரோ அன்னைக்கு நேற்று டிபேட்ல சொல்றாங்க ஒருத்தவங்க, இவர் பாஜகவோட வாழ்நாள் முழுவதும் இவர் போக மாட்டேன்னு. நான் என்ன சொன்னேன், தமிழ்நாட்டுக்கு எதிராக பாஜக ஆட்சி இருந்துச்சுன்னா என் வாழ்நாள் முழுவதும் போக முடியாதுன்னு. அதே நான் கும்பகோணத்துல மாயவரத்துல அவர் திரு ஜெயராமன் இதை மீத்தேன் எதிர்ப்பு போராட்டத்தில் போய் பேசுறப்ப, இந்த விவசாயிகளுக்கு ஆதரவா நீங்க அந்த மீத்தேன் திட்டத்தெல்லாம் விட்ரா பண்ணுங்க, நாங்களும் உங்களுக்கு கேப் போடுறோம்னு பேசினவங்க, ஆதரவு தரோன்னு பேசினோம். அதை விட்டுட்டா ஏன் மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்கிறப்ப அவங்களுக்கு நாங்க ஆதரவா இருக்க மாட்டோம்னு சொல்றதுக்கும் பழனிசாமியை நாங்க ஏத்துக்கணும்னு சொல்றதுக்கு என்னங்க இது?
அதான் டூ தௌசண்ட் செவன்டீன் எயிட்டீன் நைன்டீன்லாம் ரொம்ப அக்ரெசிவா நீங்க எடுத்துட்டு இருந்த போது அதிமுக இல்லாத நிலையில பாஜக கூட்டணி நீங்க இணைந்தீங்க.
ஆமா ஆமா
என்ன மாதிரியான அசூரன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு? ஏதாவது உத்தரவாதங்கள்?
இல்ல இல்ல அசல் நாங்க வந்து இல்ல இல்லைங்க, திரு அண்ணாமலை அவர்களும் நாங்களும் தான் பேசணும். நான் டெல்லியில உள்ள யாரையும் போய் பார்த்து பேசல. அதுக்கு முன்னாடி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி போய் பார்த்துருக்கேன். திரு அண்ணாமலை அவர்கள் தான் எங்களோட பேசி, என்னோடமும் ஓபிஎஸ் மூலமும் பேசி கூட்டணியை கொண்டு வந்தார். நான் அன்கண்டிஷனலா நான் திருச்சியிலேருந்து அறிவிச்சேன். ஏன்னா we didn't want to contest also. We were focusing only, we are only a regional party and we wanted to contest only in assembly. அதுல வந்து நாங்க அவருக்கு அண்ணாமலை கூட்டணி அமைக்கிறப்ப அவருக்கு உதவிகரமா இருக்குன்னு நான் எந்த சீட்லையும் நிக்கலன்னே சொன்னேன். அவருடைய கோரிக்கையை ஏற்றுதான் நான் வந்து தேர்தலில் போட்டியிடுகின்ற ஒரு ஒரு சீட்டு போதும்னு சொன்னேன்னே சொன்னேன். வேற வழி இல்லாம ரெண்டு சீட்ல நின்னோமே தவிர
இப்போ உங்களுக்கு பாஜக துரோகம் பண்ணிச்சுன்னு எடுத்துக்கலாம்.
பாஜக எதுக்கு துரோகம் பண்ணுது? அவங்க என்ன பண்ணுவாங்க, நாங்களும் வேணும், இல்ல இல்ல அவங்களுக்கு நாங்களும் வேணும் பழனிசாமியும் வேணும்னு நினைக்கிறாங்க.
இல்ல அப்புறம் கூட்டணி
ஏன்னா அதிமுகங்கிற கட்சி வேணும், திமுக இருக்கணும்னு. இதுல பிரச்சனையே பழனிசாமியும் அமமுகவும் ஒன்னா போக முடியாது. அதனால அது அவங்களால அது சரி பண்ண முடியாத ஒரு விஷயம். அதனால அவங்க அமைதி காக்குறாங்க. திரு நண்பர் அண்ணாமலை போன்ற நண்பர்கள் மூலம் என்னை திரும்பவும் தொலைபேசியில பேசி அவர் இல்ல அண்ணா நீங்க உங்க முடிவை ரீகன்சிடர் பண்ணணும்னு பேசுறாரு. அவரு நான் வந்து எப்படிங்க முடியுன்றதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். அதானே தவிர
அந்த அந்த ஒரு அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்ல உறுதியா இருக்கீங்க சார். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக இருந்தா பாஜக கூட்டணி போக மாட்டேன்ற ஸ்டேட்மெண்ட் உறுதியா இருக்கு.
சார் நான் என்னைக்குமே நான் சொன்ன ஸ்டேட்மெண்ட்ல உறுதியா தான் இருந்துட்டு வர்றேன். நீங்க அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு மாத்தி பேசிட்டீங்கன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது சார். பழனிசாமி என்கிற ஒருவர் முதலமைச்சர் வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணியில தமிழ்நாட்டில் இருக்கிற வரை அதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதை ஏற்றுக்கொண்டு செல்வதற்கு வாய்ப்பே இல்லை. அது தற்கொலை முயற்சிக்கு சமம்னு பல முறை சொல்லிட்டேன்.
இப்ப அண்ணா பிறந்தநாள் பொதுக்கூட்டத்துல நான் வந்து டெல்லி போகவே மாட்டேன்னு சொல்லி திரு எடப்பாடி பேசுறாரு.
நீங்க அதை கேட்கணும்.
ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துல மறுபடியும் போய் டெல்லி.
சேலத்துல உங்க ரிப்போர்டர் அன்னைக்கு நைட்டு பேசுறாரு, அடுத்த நாள் அவரு கர்ச்சி கர்ச்சி பாலை மூஞ்சியை தொடச்சிட்டு வெளில வர்றாரு. அதுவும் பென்ட்லி கார்ல ஏசி இல்லையா என்னமோ பாவம் அண்ணனுக்கு தொடச்சிட்டே வர்றாரு. அந்த கார் யாரு காருன்னு எனக்கு தெரியுங்க, யாரு கூட உட்கார்ந்ததுன்னு தெரியுங்க. எங்களுக்குன்னா டெல்லிக்கு போனாதான் தெரியுமா. இவருக்கெல்லாம் முன்னாடி நான் பதினஞ்சு இருபது வருடங்கள் டெல்லியில எனக்கு தொடர்புகள் இருக்குங்க. நான் இவர் மாதிரிலாம் ஆளை பிடிக்க தேவையில்லை, தானாவே தகவல் வரும். இவர் எத்தனை மணிக்கு அமித்ஷா அவர்களை சந்திக்க சென்றார், எவ்வளவு நேரம் இருந்தாரு, ஏன் வெளியில அப்படி வந்தாரு, எல்லாம் தெரியும். அது வந்து யாரும் அங்க உள்ள ஒரு பத்திரிகையாளர் தானே சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, மூஞ்ச மூடிட்டு போறாரு பாருன்னு. அது வந்து வெளியில வந்துச்சு. அதனாலதான் சொன்னேன், எனக்கு ஒன்றும் அண்ணன் பழனிசாமிய ஒண்ணு கேவலமா பேசுனாரு, முகமூடியாருன்னு சொன்னேன். நம்ம ஊர்ல நான் எனக்கு ஒரு மீம்ஸ் வந்துச்சு, அதை பார்த்தேன், அதுல போட்டிருந்தாங்க பாரு. அந்த காலத்துல ராஜாக்கள்லாம் சாதனை செய்தா புலவர்கள் எங்கள் மன்னனுக்கு ஒரு பட்டம் கொடுக்கிற மாதிரி எங்க அண்ணன் பழனிசாமிக்கு முகமூடியார் என்று முதல் எடப்பாடியார் என்று முகமூடியார்னு சொன்னாங்க. அவ்வளவுதான். அது இப்படி வைரல் ஆகும்னு எனக்கு தெரியாது.
முயற்சிக்கு ஈடுபட்டதா சொல்றீங்க. நேர்ல வந்து சந்திச்சாக்கா?
இல்லைங்க இல்லைங்க அவரு என்னுடைய நல்ல நண்பருங்க. நான் உங்களுக்கு பல முறை சொல்லிட்டேன். அவர் நாங்க ரெண்டு பேரும் அரசியல்ல பழகியிருந்தா கூட எங்க ரெண்டு பேருடைய குணாதிசயமும் நிறைய விதங்கள்ல ஒன்னா இருக்கும். அவரும் யதார்த்தத்தையும் உண்மையும் பேசக்கூடியவர். என்னிடம் அவர் அரசியல்வாதியாகவே பழகியதில்லை, நானும் அவரிடம் அரசியல்வாதியாக பழகியதில்லை. அவர் பதவியில் இருந்தாலும் இல்லை என்றாலும் அவர் எனது நண்பர். இன்றைக்கு கூட போன்ல பேசினாரு, அண்ணா எனக்கு உடம்பு சரியில்லைன்னா ரெண்டு நாள்ல வர்றேன்னு சொன்னார். அதை தான் பிரசர் சொல்லியிருக்காரு. நான் சொன்னேன், நீங்க பதவியில் இல்லாதப்ப நான் தானே பிரதர் உங்க வீட்டுக்கு வர்றேன்னு. இல்ல இல்லைண்ணா நான் வரணுண்ணே அப்படின்னா சரி வாங்க, எனி டைம் ஃபோன் பண்ணிட்டு வாங்க என்ன. அவர்கிட்ட போன்ல டெய்லி பேசுவாரு. பேசுறப்பெல்லாம் என்ன நீங்க you should reconsider in the interest of the state அப்படிம்பாரு. நான் சிரிச்சுட்டேன்,
இப்ப அதிமுக எம்எல்ஏ
அவ்வளவுதான். இதுல எதுவும் மாற்று கருத்தே இல்லை. அவர் பழனிச்சா அவரு சாரி திரு அண்ணாமலை அவர்கள் வந்து அவர் என்று தொடர்ந்து வலியுறுத்தி. இன்னொன்னு சொல்றேன், திரு அண்ணாமலை நானும் ஒன்பதாம் தேதி டெல்லிக்கு போறதா இருந்தது. அதான் நான் வந்து பேட்டிலாம் கொடுத்தது அவங்க அன்னைக்கு வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷன்னால தள்ளி போயிட்டு, அதுதான் உண்மை.
கூட்டணியிலிருந்து வெளியே வந்துட்டீங்க. இப்ப தேர்தல் இருபத்தி ஆறு தேர்தலை எப்படி சந்திக்க போறீங்க? வேற ஏதாவது கூட்டணிக்கு போவீங்களா?
ஒன்னும் கவலைப்படாதீங்க, டிசம்பர் மாதம் உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான செய்தி தரும். ஒன்னே ஒன்று திரும்ப திரும்ப நம்ம பேசி போர் அடிக்க வேணாம். இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலப்ப அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெற்று போகின்ற கூட்டணி தான் வெற்றி கூட்டணி. அதுதான் ஆட்சி அமைக்கும். அது ஒண்டிதான் சொல்ல முடியும்.
அண்ணா தேசிய அதிமுக அடிமை இசமா மாறிடுச்சு அப்படின்னு திரு முதலமைச்சர் விமர்சனம் பண்றாரு.
என்னங்க
அண்ணாயிசமா இருந்த அதிமுக இன்னைக்கு அடிமை இசமா மாறிடுச்சு.
இல்லைங்க, இப்ப அண்ணா திமுகங்கிற கட்சியே இல்லைங்க. நேரத்தே சொன்ன உங்கள்ட்ட நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க. புரட்சி தலைவர் ஆரம்பிச்ச கட்சிக்கு அடிப்படை நாதமே அதோடைய ஃபண்டமெண்டல உறுப்பினர்கள்லாம் சேர்ந்துதான் பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கணும். வேற எந்த கட்சியிலையும் இல்லாத ஒரு ஸ்பெஷல் பைலா அது. அது அம்மா அவர்கள் கட்டி காத்தார்கள். வேற கால சூழ்நிலைக்கு ஏற்ப சில இன்க்ளூஷன் இருக்கும், பட் மெயின் அதோடைய ஃபவுண்டேஷனை தகர்த்துட்டு இன்னைக்கு ஒரு சாதாரண உறுப்பினர் கூட பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கலாம், அவங்கெல்லாம் யார் வேணாலும் போட்டியிடலாங்கிறத தகர்த்துட்டு பழனிசாமி தான் ஒண்டி போட்டியிடுற மாதிரி ஒரு சட்டம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அதிமுக இல்லை. அது இன்னைக்கு எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்கு. அதனால அது அண்ணா இசம்லாம் அங்க கிடையாது. உள்ள எடப்பாடி இசம் தான், அவருடைய கைத்தடிகள் தான் அங்க இருக்காரு.
இருக்கக்கூடிய முக்குலத்தோர் வாக்குகளை கவர்றதுக்காண்டி மசுமன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கணும்.
ம்
அவங்க பின்னாடி இந்த முக்குலத்தோர் சமூகம் தான் இருக்கு, அதை நம்ம கொடுத்துட்டோம்னா நம்ம அறுவடை பண்ணிடலாம். அந்த அடிப்படையில் தான் வந்து மத்திய உள்துறை அமைச்சர் சந்திச்சு மனு கொடுக்கணும்னு சொல்லி விமர்சிக்கப்படுது.
அல்ல அவரு பழனிசாமி இன்னொரு போய் சொன்னார், நீங்க அப்ப கூட உங்க சேலத்தில் உள்ள ரிப்போர்ட் எல்லாம் அப்படியே செலக்டிவ் அம்னிசியா என்னன்னு தெரியல. நான் ஒன்னாம் தேதி மூணாம் தேதியே வெளில வந்துட்டேன். இவர் ஏழாம் தேதி அது என்ன ஒரு சின்னாலப்பட்டியில நின்றுக்கிட்டு பசும்பொன் தேவருக்கு அறிவிக்கணும்னு. அதாவது அந்த அறிவிப்பு யார் சொன்னாலும் மகிழ்ச்சி தான். பட் யாரு அந்த மக்களுக்கு தெரியுமில்ல, அவங்க ரொம்ப அரசியல் விழிப்புணர்வு உள்ள மக்கள், அவர்களுக்கு தெரியும். ஆடு நினையுதேன்னு ஓனா அழுவுதேன்னு சொல்லி அவங்களுக்கு தெரியும். ஓனானை பத்தி எல்லாருக்கும் தெரியும் தமிழ்நாட்டில். இது எதுக்குடா இது கத்துது அப்படின்னு. ஏற்கனவே அங்கு நூத்தி ஐந்து சமுதாயங்கள் என்ன மனநிலையில இருக்காங்கன்னு தெரியும். அதாவது பசும்பொன் ஐயா அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட வேண்டும் என்பது நீண்ட நாள் அந்த பகுதி மக்களின் கோரிக்கை. அது நிறைவேற்றப்பட்டால் எல்லோருக்கும் மகிழ்ச்சி. இதுல அரசியல் செய்ய நான் விரும்பல. சில எடப்பாடி கைத்தடிகள் ஏதாவது போடுவாங்க, அதுக்காக சொல்றேன். ஆனா யார் கேட்கிறது அப்படிங்கறத அந்த மக்களே விரும்ப மாட்டாங்க. இதை முகமூடி கொள்ளையர்கள் சொல்றதெல்லாம் அந்த மக்கள்லாம் ரொம்ப விழிப்புணர்வு உள்ளவர்கள், அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
சார், அதிமுக தொண்டர்களோட கோயில் கோயிலை சேதப்படுத்தினவங்கள மறுபடியும் சேர்த்து சொல்லுங்க.
சார், இப்ப அதிமுகங்கிறதே இல்லையா சார்? நீங்க தான் வந்து ஃபண்டமெண்டல் பைலாவே மாத்திட்டு ஏ திமுகன்னு வச்சுட்டீங்களே, எம்என் திமுகன்னு வச்சுட்டீங்களே, அப்புறம் எப்படி அதை என்னமோ வாங்க ஏதோ சேதப்படுத்துறாங்க. இவர் தான் கோயில் ஃபவுண்டேஷன் இடிச்சிட்டீங்களே. பழனிசாமி பைலாவை மாத்தினதுக்கு அப்புறம் அது அதிமுக எங்க? அதிமுக மீட்பு குழு வேணா இருக்கு, அதை தேடிக்கிட்டு இருக்காங்க. அதிமுக நீங்க கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அவர்கள் ஒரு பாடம் கற்ற பிறகுதான் மீண்டும் பழைய அதிமுக பழைய பைலாவோட வந்தாதான் அந்த அதிமுக அன்றைக்கு தான் நாங்கெல்லாம் எந்த கண்டிஷன் இல்லாம போய் சேர முடியும் எங்க நிர்வாகிகள். கரெக்டா? அதான்.
சார், மூன்றாவது அணியா விஜய் அவர்களை குறிப்பிட்டீங்க தமிழ்நாட்டுல.
ஆமா, இல்ல இல்ல நாலாவது அணியா திரு ஸ்ரீமான் அவர்களும் ஒரு அணி அமைப்பார்னு சொல்ற.
விஜயோட பேச்சுவார்த்தை ஏதாவது பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கா?
நீங்க நீங்க
ஏதாவது பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கா?
இல்ல, இப்ப நடிகர் விஜய் தமிழக அரசியலுக்கு வருகைக்கு பிறகு சின்ன கட்சிகளுக்கு ஒரு பெரிய கடவுளா தர்றாரு, ஒரு அணி அவரை மையப்படுத்தி உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கட்சி இருக்கவங்கன்னா அவங்கள கூடுதலா எண்ணிக்கையில வாங்குவாங்கன்னா அந்த.
இருக்கலாம் சார். சின்ன கட்சி இல்ல சார், பெரிய கட்சியா இருந்த ஒரு கட்சி விஜய்கிட்ட வருவார் வருவார் அவங்க கட்சிக்காரர்களையோ எல்லாரும் ஏமாத்திட்டு அவருக்கு எண்பது சீட்டு தரோம் என்னமோ தரோம் எல்லாம் பேசியதாக நீங்க தான் ஊடகத்துல போட்டீங்க. அவங்க கட்சிக்காரர்களே விஜயை தாக்கி பேசாதீங்கன்னு பேசி ஒருத்தர் பம்மாத்து காமிச்சிருந்தாரு. அவர் விஜய் மதுரை மாநாட்டில் அதை முடிச்சிட்டாரு. அதனால இவர் பாஜக விட்டு வெளில போறதுக்கு வழி இல்லைங்கிற அளவுக்கு இப்ப அண்ணன் நம்ம பழனிசாமி பணிவு பழனிசாமியா போயிட்டு வந்து பேசுது. என்னெல்லாம் திரு டிடிவி தினகரன் சொல்லிலாம் அவர் பார்த்ததே இல்லை. நீ ரொம்ப பாவம், திரு டிடி என் பேரை கஷ்டப்பட்டு எழுதி வச்சு படிச்சுட்டாரு. நீ.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.